உத்தியோக ரீதியான லாபங்கள் நிறைய இருக்குது. உத்தியோகத்துக்கான எஃபெக்ட்டுகளை வந்து கொஞ்சம் ஹையர் வந்தானே அதை விட்டுறாதீங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணும்போது இன்னும் மேலோங்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அப்போ இந்த மாதம் நான் எதில் கவனமாக இருக்கணும்? ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது அமைதி காக்கிறது தான் சிறப்பு. இல்லையா குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரிவுகள், இந்த கணவன் மனைவி சொல்லும்போது அந்த ஆரோக்கிய சார்ந்த விஷயத்தில் காட்டுற முக இரிட்டேஷன் முகம், அதனால் ஒரு பந்தம் பிரிவுக்கான காரணம் இருக்கிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் நிதானிச்சுட்டு போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்து சொந்த தொழில். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தானே யோகம், தொழில் யோகமான ராசி விருச்சக ராசின்னு சொல்லியாச்சு. அதே போல் இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சிலர் வந்து கார் கம்பெனிஸ் வச்சுருப்பாங்க, சிலர் கார் மெக்கானிக்ஸாக இருப்பாங்க, சிலர் வந்து செகண்ட் ஹேண்ட் கார்ஸ், இந்த வாகனம் மூலியமாக செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் விருச்சக ராசிக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க போகுது.